டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டிங்கிறாரு.
அது எப்படி இருக்குன்னா, நம்ம வாட்டர்மெலன் சார் திவாகருக்கும் விஜய்க்கும் தான் திரையுலகில் போட்டின்னு சொல்றது போல இருக்கு. சிங்கம் ஒரு லேசியஸ்ட் அனிமல் இந்த ஃபாரஸ்ட். காட்டுல மிக சோம்பேறியான ஒரு மிருகம்னா அது சிங்கம் தான். ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் தூங்கும். யாரு இதெல்லாம் எழுதி கொடுக்குறான்னு தெரியல விஜய்க்கு. காக்கா கழுகு கதையை பேசி என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியும். கூண்டுக்குள்ள இருக்கிற சிங்கமாக இருந்து கொண்டு இருக்கிற விஜய் பனையூர் பண்ணையார் வீட்டுக்குள்ளே இருக்கிற சிங்கமாக இருந்து கொண்டெல்லாம் இங்க பலன் இல்லை. மக்களுக்கு தேவை சிங்கம் அல்ல. போன மாநாட்டுல எத்தனை பேர் செத்தான்? விஜய் போனாரா யார் வீட்டுக்காவது? இன்னைக்கு செத்து 2 நாள் ஆகுதுங்க. இன்னும் எட்டி கூட பார்க்கல. ஒரு வருத்தம், ஒரு அறிக்கை.
வணக்கம்.
வணக்கம்.
உள்துறை அமைச்சர் வந்து நேரா உதயநிதி மேல கை வைக்கிறாரு, என்ன ரீசன்?
அவருக்கு வேற, அவர் என்ன சொல்றதுன்னா, ஏற்கனவே எங்களுடைய இளந்தலைவர் அவர்கள் ஏற்கனவே ஒரு விஷயத்த பேசினார். இந்தியா முழுக்கமா வந்து அது பெரும் பேசுபொருளா பேசப்பட்டது. அப்ப சனாதனம் குறித்து பேசும்போது அவருக்கு எந்த அச்ச உணர்வும் இல்லை. அப்ப அமித்ஷாவை பத்தோ மோடியை பத்தோ பயப்படுகிற அவசியம் எங்களுக்கு இல்லை. அதை நேரடியா வெளிப்படையா களத்துல செயல்படுத்தினவர். அவர் வந்து நேற்று அரசியல் இயக்கம் கண்டவர் இல்லை. பிறந்ததுல இருந்து ரத்தத்திலே அரசியல் இருக்கு. அதனால அவருடைய கலா யதார்த்தம், அவருடைய செயல்பாடுகள் இன்னைக்கு மக்கள்கிட்ட, வெகுஜன மக்கள்கிட்ட அவருடைய செயல்பாடுகளும் பேச்சுக்களும் இன்னைக்கு இளைஞர் சமுதாயத்திட்ட பெருமளவுல வந்து இருக்கு. குறிப்பா 4 லட்சம் இளைஞர்களை கூட்டி சேலத்துல ஒரு பெரிய இளைஞரணி மாநாட்டை நடத்தி காட்டியவர். அப்ப அவரை பத்தி பேசலன்னா எப்படி? ஏன்னா இன்னைக்கு ஒரு சாதாரண நபரை குறித்து யாரும் பேச போறதில்லை. அமித்ஷாவே இன்னைக்கு வந்து ஆனால் உதயநிதியை டார்கெட் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு திமுக யாருடைய கையில் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு தான். எப்படி எங்கள் தலைவர் வழி நடத்துகிறாரோ அந்த வழி நடத்துகிற தலைவரின் வழியில வந்து எங்களை அழைத்து செல்கிற எங்களது படைத்தலைவராக அண்ணன் உதயநிதி அவர்கள் இருக்கிறார். அதுல அவருடைய செயல்பாடுகள் தான் இந்த அச்ச உணர்வுக்கு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அமித்ஷா இன்னும் நிறைய முறை வரப்போறாரு, தமிழ்நாடு அரசியல் களமே மாறுங்கிறாங்க பிஜேபி.
நீங்க நிறைய முறை வாங்கன்னு தான் சொல்றோம். அதுதான் எங்க தலைவரும் சொல்றாரு. மோடியும் அமித்ஷாவும் மீண்டும் மீண்டும் வாங்க. அப்படி வந்தாதான் மக்களுக்கு நாங்க நிறைய விஷயங்களை பேச முடியும். ஏன்னா சைலண்டா ஆயிடக்கூடாதுல்ல. ஒன்றிய அரசு தொடர்ந்து மாநில கட்சிகளுக்கு எதிராக என்னென்ன நடவடிக்கைகள் செஞ்சுட்டு இருக்கு, டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும், இப்ப கொண்டு வர விஷயங்கள் SIR ஆக இருக்கட்டும், இல்ல பல்வேறு விஷயங்கள்ல மாநில கட்சிகளின் அதிகாரங்களை முடக்குற விஷயம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அப்ப அதெல்லாம் எப்படி நாங்க பேசுறது? இங்க ஆள் வரும்போதுதான் பேசணும். அப்ப அதை வந்து பேசுவதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை மீண்டும் மீண்டும் நீங்களே உருவாக்கி கொடுங்கள். நீங்க தொடர்ந்து செய்றீங்க, மாநில கட்சிகளுக்கு எதிராகவும் மாநிலங்களுக்கு எதிராகவும் செய்றீங்க. அதை வந்து நீங்க வரும்போது ஈஸியா இருக்கு எங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை தான் தலைவர் சொல்றாரு, எத்தனை முறை வேண்டுமானாலும் வாங்க, இன்னும் எளிதாக அமைந்து விடும் அப்படிங்கிறார். அதனால அதை கண்டு அஞ்ச போகிற இயக்கம் இந்த இயக்கம் கிடையாது. ஏன்னா நான் சொல்றேன், இந்த இயக்கத்தை குழி தோண்டி புதைப்பேன் என்று சொன்னவர்களுக்கெல்லாம் மாலை போட்டு மரியாதை செய்த இயக்கம். அதனால பல நபர்கள் இப்படித்தான் பேசுவாங்க. இன்னும் தேர்தலுக்கு ஒரு 7-8 மாத காலம் இருக்கு. அதனால அந்த பேச்சுக்கள் அப்படித்தான் இருக்கும். ஆனா கலை யதார்த்தம் அப்படிங்கிறது மக்களிடத்துல என்ன பேசுகிறார்கள், இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் அந்த முகாம்கள் மூலமாக எவ்வளவு விஷயங்கள் மக்களுக்கு நேரடியாக அரசு துறை வீட்டுக்கே வந்துருச்சு. இன்னைக்கு நேரடியா பட்டம் வாங்கிக்கிறாங்க, நேரடியா சான்றிதழ் வாங்கிக்கிறாங்க, எல்லா விஷயங்களும் நேரடியாக சால்வ் பண்ற அளவுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு போயிட்டாரு. தாயுமானவர் திட்டம்னு ஒரு திட்டத்தை அறிவிச்சாரு. நேரடியா வீடுகளுக்கு இன்னைக்கு வந்து நியாய விலை கடைகள்ல உள்ள பொருட்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியோர்களுக்கும் போயிடுது. அப்ப இதெல்லாம் வந்து யாருமே இது வரைக்கும் பேசாத ஒரு விஷயத்த செயல்பாட்டு அளவுல கொண்டு வந்து விட்டார்ல. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு தொலைநோக்கு எண்ணம் இருந்தது. அண்ணா அவர்கள் கண்ட கனவை நினைவாக்கணும், அதை நோக்கி உழைத்துக் கொண்டிருந்தார். அவருக்கு ஒரு கனவுகள் இருந்தது, அவருக்கு ஒரு திட்டங்கள் இருந்தது. அனைத்து சாதியினும் அச்சராகணும்னு நினைச்சார், அதை செயல்படுத்திட்டு போயிட்டார்ல. அப்ப திராவிட இயக்க தலைவர்கள் கொண்ட கொள்கையிலும் கோட்பாடுகளையும் இன்னைக்கு செயல்படுத்துகிற தலைவராக, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தின் தலைவராக தமிழக முதல்வர் அவர்கள், எங்களது கழக தலைவர் அவர்கள் உயர்ந்து நிற்கிறார். அதனால இந்த கள யதார்த்தத்துல இவர்கள் பேசுகிற எதுவுமே எடுபடாது. ஏன்னா ஆமா,
இப்ப நீங்க வீடு வீடா போறோம்னு சொல்றீங்க, நாங்க வீடு வீடா போனதுக்கு அப்புறம் தான் கட்சியே ஆரம்பிச்சிருக்கோம்னு விஜய் சொல்றாரு.
அதான் வீடு வீடா போறதுக்கு அப்புறம் தான் சிவாஜி கணேசன் ஒரு ஆள் இருந்தார். அப்ப நடிகர் சிவாஜி கணேசனுக்கு தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு பெரிய ரசிகர் பட்டாலும் தெரியும். அவரும் தான் எல்லா வீட்லயும் போயிட்டாரு. சிவாஜியே தெரியாதவரே கிடையாது. அது சொந்த தொகுதியில நின்று சிவாஜி தோத்த வரலாறு, சொந்த தொகுதி. அப்ப தோற்கடித்தது யார்? திமுகவின் சாதாரண ஒரு எளிய தொண்டன். எப்படி தோற்கடித்தார்? உச்ச நட்சத்திரம் சிவாஜி தனி கட்சி ஆரம்பிக்கிறார். காங்கிரஸ்ல இயக்கம் கண்டவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறார். நான் தேர்தலில் போட்டியிடுவேங்கிறார், போட்டியிடுகிறார். சொந்த தொகுதியில சாதாரண ஒரு எளிய தொண்டனை நிறுத்தி தோற்கடித்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி மகன் இன்னைக்கு வந்து பேரன் வந்து கட்சியில சேர்ந்திருக்கான்னு அதிமுக சொல்லுது. அந்த சேதுபதி மன்னனே ஒரு ரிச்சாக்காரரை, அதாவது ஒரு குதிரை வண்டிக்காரரை நிறுத்தி தோற்கடித்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால வரலாறு பெருசு. அதனால விஜய் எல்லாம் அதை பத்தி அந்த அந்த கம்பாரிசனுக்குள்ளே போக கூடாது.
234 தொகுதியிலும் விஜய் தான் வேட்பாளருங்கிறாரு.
ஆமா, அப்படிதான் சொல்லுவாரு. ஏன்னா அவரை தவிர வேற யாரும் அங்க கிடையாது. இன்னைக்கு திமுக அப்படி கிடையாது. எல்லா இடத்திலும் கள போராளிகள் இருக்கிறாங்க. இன்னைக்கு அனைத்து சட்டமன்ற உறுப்பினரும் சாதாரணமா வரல, நல்லது கெட்டதுல கலந்துக்கணும். நேத்தி போற மாநாட்டுல 2 பேர் இறந்துட்டாங்க, கட்சிக்கார செத்துட்டாங்க. இன்ன வரைக்கும் கட்சியில அறிக்கை வந்ததா? அறிக்கை விட்டியா நீனு? போய் சாவல நின்னியா? ஆனா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தெரியுமா, கட்சிக்கார வீட்டுலதான் சாப்பிடுவார், கட்சிக்கார வீட்டுலதான் தங்குவார். அப்படி வளர்த்த இயக்கம் இந்த இயக்கம். இன்னைக்கும் சரி, கட்சியில யார் ஒருவர் இறந்து போனாலும் அங்க அவருக்கு திமுகவின் கருப்பு சிவப்பு கொடியை அழித்து அடக்கம் செய்து விட்டு வருவார்கள். அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினராகட்டும் அத்தனை பொறுப்பாளர்களும் இருப்பாங்க.
தூய்மை பணியாளர் ஒருத்தர் இறந்துட்டாங்க, முதலமைச்சர் அங்க போனாரா?
இல்ல அதான் சொல்றேன், எங்க தூய்மை பணியாளர்கள்ங்கிறது நிறைய போய் இன்னைக்கு நிவாரணம் கொடுத்துருக்காங்க. அவங்க வீட்டுல உள்ள ஒரு கணவருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லா அமைச்சர் நேரடியா போயிட்டு இருக்காரு. அதனால அதெல்லாம் இல்லைன்னே சொல்ல முடியாது. அடுத்த நிமிஷம் எல்லாமும் நடந்துட்டு இருக்கும். அப்ப நீங்க சொந்த கட்சிக்காரன் செத்தாங்க, போன மாநாட்டுல எத்தனை பேர் செத்தான்? விஜய் போனாரா யார் வீட்டுக்காவது? இன்னைக்கு செத்து 2 நாள் ஆகுதுங்க. இன்னும் எட்டி கூட பார்க்கல. ஒரு வருத்தம், ஒரு அறிக்கை ஒண்ணுமே இல்லையே.
இல்ல, லாக்அப் டெத்ல இறந்து போனாரு, போன்ல தானே பேசுறாங்க இங்க இருந்து.
ஆமா ஆமா, லாக்அப் டெத்ல இறந்து போனதுக்கு முதலமைச்சர் போகணும்னு அவசியம் இல்லை. முதலமைச்சர் நேரடியா போன் பண்ணி சும்மா சொல்லல.
மனதார வருத்தம் தெரிவிக்கிறேன் என்று சொன்ன முதல்வர் இந்தியாவிலே தமிழக முதல்வர் அவர் தான். நேரடியா அமைச்சர்ல இருந்து அத்தனை பெருமக்களும் வீட்டுக்கே போயிட்டாங்க. என்னவோ அத்தனையும் சொல்லிட்டாங்க. அவருக்கு தம்பிக்கு எல்லா விஷயங்களும் செய்து கொடுத்தாங்க. அப்ப என்னன்னா களத்துல நேரடியா என்ன நடக்குதோ அதை செயல்படுத்துகிற தலைவர். ஆனா நீ ஒரு கட்சியின் தலைவர்னு பனையூர்லயே உட்கார்ந்துகிட்டு, நான் சிங்கம் எப்பயாவது தான் வெளியில வரும், சிங்கம் எல்லா நேரத்திலையும் வெளில வராது. அதான் நான் சொன்னேன், சிங்கம் ஒரு லேசியஸ்ட் அனிமல் இந்த ஃபாரஸ்ட். உண்மையிலே காட்டுல மிக சோம்பேறியான ஒரு மிருகம்னா அது சிங்கம் தான். ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் தூங்கும். யார் இதெல்லாம் எழுதி கொடுக்குறான்னு தெரியல விஜய்க்கு. காக்கா கழுகு கதையை பேசி என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியும். அப்ப இன்னைக்கு இந்த விஷயங்கள் பாருங்களேன், சிங்கம் வந்து வேட்டையாடிய பொருட்களை தொடாதான். சிங்கத்தோட இயல்பு என்ன தெரியுமா? பெண் சிங்கம் தான் முதல்ல வேட்டைக்கே போகும். அது விஜய்க்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இதுல விஜய் எந்த சிங்கம்னு முதல்ல முடிவு பண்ணிக்கிட்டோம். ரெண்டாவது, வேட்டையாடிய பொருள்களை சிங்கம் பிடுங்காது அப்படிங்கிறாங்க. உண்மையாக ஓநாய்களுக்கு அடுத்தது பிற விலங்குகள் வேட்டையாடியதை கூட பிடுங்கி எடுத்துக்கொண்டு வருகிற விலங்கு இனம் வந்து சிங்கம். அதனால சிங்கத்தை பற்றி எல்லாம் பேசலாம். இன்னொன்னு, சிங்கத்துக்கான குணாதிசயம் இன்னும் வேற, கர்ஜனை வேற. ஆனா கூண்டுக்குள்ள இருக்கிற சிங்கமாக இருந்து கொண்டு இருக்கிற விஜய், பனையூர் பண்ணையார் வீட்டுக்குள்ளே இருக்கிற சிங்கமாக இருந்து கொண்டெல்லாம் இங்க பலன் இல்லை. மக்களுக்கு தேவை சிங்கம் அல்ல. களத்துல என்னோடு தோள் கொடுத்து தோல் இருக்கிற தோழனாக இருக்கிறவன் தான் களத்துல தேவை. இன்னைக்கு சேப்பாக்கத்துல அத்தனை வீடுகளும் சரி, இன்னைக்கு சென்னையில பெருமளம் ஏற்பட்டது மழையினால, திடீர் மேக வெடிப்பு, பெரும் மழை, அங்கங்க தண்ணி தேங்கி நின்னுச்சு. முதலமைச்சர் அவர் வயது என்ன, களத்துல போய் நின்னார். உதயநிதி அவர்கள் களத்துல நின்னார். ஏன் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட வந்தாருங்க. ஏன் அண்ணாமலை கூட போய் இறங்கி நின்று ஏதோ போட்ட ஒரு ரெண்டு முழங்கால் தண்ணியில நின்னாங்க.
உங்களுக்கு தானே ஓட்டு போட்டுருக்காங்க, நீங்க தான் போகணும்.
நான் போட்டு போட்ட எனக்கு ஆமா விஜய் போடுங்க, கட்சி ஆரம்பிச்சிருக்க, நீ சும்மா வீட்டுக்குள்ள உட்காந்து நடிக்க வரல, நான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், சேவை செய்ய போறேன்னு சொல்ற.
அதுக்கு விஜயா போவாரு
என்ன பண்ற, நேரா கிளம்பி எல்லாம் பனையூருக்கு வந்துருங்க, உங்களுக்கு நிவாரண உதவி எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். அவன் தண்ணியில செத்துட்டு இருக்கான், தண்ணியில தவிச்சிட்டு இருக்கான். அதெல்லாம் வந்து நீ நேரா வீட்டுக்கு வந்துருக்கம்மா, வீட்டுல வாங்கி வச்சிருக்கம்மான்னா இது எப்பேற்பட்ட அரசியல்? சரி, அவர்களை வீட்டுக்கு கூப்பிடுறீங்க, கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு திரிஷாவை கூப்பிட்டு பிரைவேட் ஜெட்ல போறீங்க. இதுதான் வித்தியாசம். நானே கேட்கறேன்னா தனிப்பட்ட விஷயம் அதேதான் நானும் சொல்றேன்.
இல்ல, அது தனிப்பட்ட விஷயம் இல்ல. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தா 1000 இருக்கும். அதுல
எல்லார் வாழ்க்கையிலும் எல்லாமும் இருக்கு. ஆனா பொது வாழ்க்கைக்கு வந்தவனுக்குன்னு ஒரு நேர்மை இருக்கு. பொது வாழ்க்கைக்கு வந்தவனுக்கு இப்படித்தான் இருக்கணும் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. பொது வாழ்க்கையில நீங்க இருக்கும்போது மக்களோடு இப்படித்தான் இருக்கணும் என்று இருக்குது. நான் எல்லா நேரத்திலையும் வர மாட்டேன், வர வேண்டிய நேரத்துல மட்டும்தான் வருவேன். அதுக்கு உதாரணம் சிங்கம்னா அந்த வேலை எல்லாம் இங்க வேலை இல்ல, வேலைக்கு இல்ல ராஜா. முதல்ல அதான் சொல்றேன், நீங்க கம்பாரிசனே முதல்ல தப்பு.
டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டிங்கிறாரு.
அது எப்படி இருக்குன்னா, நம்ம வாட்டர்மெலன் சார் திவாகருக்கும் விஜய்க்கும் தான் திரையுலகில போட்டின்னு சொல்றது போல இருக்கு.
ரொம்ப குறைச்சு மதிப்பிடுறீங்களா அவரை?
ஆமா, அப்படிதான் மதிப்புன்னா 18 ஆண்டுகள்
அவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்கு பாத்தீங்கல்ல.
ராபின்சன் பூங்காவில உதித்த திராவிட முன்னேற்ற கழகம் 18 ஆண்டுகள் பேசி பேசி இந்த இயக்கத்தை வளர்த்தவர் அண்ணா அவர்கள், நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். 18 ஆண்டுகள் இந்த களத்துல வேலை செய்து மிக பெரும் இயக்கமாக இருந்த, பெரும் பண்ணையார்களாக இருந்த காங்கிரஸ் பேர் இயக்கத்தை வீழ்த்தியது. இன்னைய வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வர முடியல. 18 ஆண்டுகள் டைம் எடுத்தது, பேசி பேசி வளர்த்த இயக்கம். அப்ப ஒரு 18 ஆண்டுகள் டிராவல் பண்ணி ஒரு ஆட்சியை பிடிக்குது. இன்னைக்கு 70 ஆண்டுகள் அரசியல் வரலாறு கொண்ட இயக்கம், நூற்றாண்டு தாண்டி கொண்டிருக்கிற கலைஞர் அவர்களின் பெயர். அப்ப அப்பேற்பட்ட இயக்கத்தை இன்னும் ஒரு படம் கூட நடிக்காத திவாகர் கொண்டு போய் நீங்க விஜயோட கம்பேர் பண்ணா என்ன சொல்லுவீங்க?
நீங்க நடிகர்னு பாக்குறீங்க, நடிகர் எம்ஜிஆர் தானே 10 வருஷம் ஆட்சியை தந்தார், நடிகர் ஜெயலலிதா தானே 10 வருஷம் ஆட்சி இல்லாம நிக்க வச்சாங்க.
அதேதான் சொல்றேன் சார். சூப்பர் சார் எக்ஸாம்பிள். முதல்ல எம்ஜிஆர் யாருமே விஜய்க்கு சொல்லிக் கொடுக்காம விட்டாங்க சார். முதல்ல எம்ஜிஆர் திமுக காரர் சார், அது முதல்ல தெரிஞ்சிருக்கணும் சார். எம்ஜிஆர் திமுக எம்சி, திமுக பொருளாளர்.
இவர் இல்லையா என்ன? அதிமுக ஆதரிச்சிருக்காரு, கலைஞரோட போய் பேசியிருக்காங்க, பழகிருக்காங்க.
அதிமுக இல்ல பழசு இருக்கிறது பழகி இருக்கிறது இல்லைங்க. அவர் கட்சியில இருந்தார், கட்சியின் உறுப்பினர், அண்ணாவோடு தம்பியாக நின்றவர். களத்துல அத்தனை விஷயங்களும் அவருக்கு தெரியும். களத்துல அவர் நின்று போட்டிட்டு இருக்கிறார். அப்ப அவருடைய எத்தனை ஆண்டுகள் வரலாறு அப்படிங்க. கட்சி ஆரம்பிச்ச உடனே எம்ஜிஆர் முதல்ல ஆட்சிக்கு வரல. அது விஜய்க்கு எவனும் சொல்லி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். 5 வருஷம் ஆச்சு. 72ல ஆரம்பிச்சு 77ல தான் ஆட்சிக்கு வந்தார். எம்பி எலெக்ஷன் இடையில சந்திச்சார்.
2019 கட்சிக்கு வந்து 21ல எம்எல்ஏ ஆகிறாரு, 22ல அமைச்சர் ஆகிறாரு, 23ல துணை முதலமைச்சர் ஆகிறாரு.
இல்ல
இது அது நடக்கும்போது இது நடக்காதா?
மாபெரும் இயக்கம். நான் சொல்லிட்டு இருக்கிறது உங்களுக்காக கம்பாரிசன் சொல்றேன். ஒரு மாபெரும் இயக்கத்துல இருக்கிற தலைவர்கள் நீங்க இன்னும் கட்சி கலை கட்டமைப்பு கூட இல்லாத கட்சி எம்ஜிஆரே நீங்க எடுத்துங்க. 5 வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு. கட்சியில எல்லாரும் தெரிஞ்சவர், திமுக இருக்கிறவர் தான் எம்ஜிஆர் கூட போனா. எம்ஜிஆர் கூட வெளியில இருந்து எவனும் வரல. திமுக இருந்த நபர்கள் தான் கட்சியை பிரித்து வெளியில கொண்டு போகும்போது இங்க இருந்து தான் போனார்கள் அன்னைக்கு.
இது எல்லாத்தையும் மாத்துறேங்கிறாரு, வரலாறு திரும்ப போதுங்கிறாரு.
அப்ப
அங்கதான்
எதை மாத்துவீங்க? எதை மாத்த இந்த ரஜினி சொன்னாங்க சிஸ்டம் சரியில்லைங்கிற மாதிரி எல்லாத்தையும் 67 77 இதெல்லாம் 77 67 இருக்கு.
67, 77, 2026.
இதுக்கு பின்னாடி இருந்த உழைப்பு என்னன்னு இருக்கு தெரியுமா? அதை தான் நான் கேட்கிறேன். 67 மாற்றம் தான் பேரியக்கத்தை, காங்கிரஸ் பேரியக்கத்தை திமுக வீழ்த்தியது. எளிய பிள்ளைகள் களத்தில் வந்து எளிய மக்கள், பாமரன் மக்கள், பாமரன் பஞ்ச பராதி விட்ட பிள்ளைகள் எல்லாம் தேர்தல் களத்துல நின்று வெற்றி பெற்ற காலம் மிகப்பெரிய வெற்றி தான் 67ல. 77ல அதே மாதிரி எம்ஜிஆர் அவருக்கும் வெற்றி தான். ஆனா அதுக்கெல்லாம் உழைப்பு எப்பேற்பட்ட உழைப்பு. அவங்க ஒண்ணும் வீட்டுக்குள்ளே இருந்து நிக்கல, ரைட்டா? அவர்களுடைய எம்ஜிஆர் எல்லா படங்களும் கருப்பு சேப்பு வேட்டி கட்டி தான் நடிச்சாரு. அது முதல்ல விஜய்க்கு தெரியுமா? முதல்ல விஜய்க்கு அதை சொல்லுங்க.
விஜய் வெளியில வரல வரல, நீங்க வந்தா என்ன ஆச்சு பாத்தீங்கல்ல?
வந்தா என்ன ஆச்சு? அதான் பார்த்தோமே, ரசிகனை தூக்கி விட்டே இருந்தீங்க. ஒரு தொண்டன், ஒரு சொந்த ரசிகன், ஒரு உணர்ச்சி பெருக்களை ஒரு தலைவரை பக்கத்துக்கு ஏறுறான் மேல, அவனை ஒரு நாயை விட கேவலமா தூக்கி வெளியில ஏறிறீங்க.
இல்ல முதலமைச்சரோட கான்வாய் இருக்கு, அங்க யாராவது ஒருத்தர் அத்துமீறி போனா காவலர்கள் என்ன பண்ணுவாங்க?
கான்வாய், நான் அதே தான் சொல்றேன். கான்வாயில இன்னைக்கு முதலமைச்சர் 2021 தேர்தலில் திருச்சிக்கு தேர்தலுக்கு முன்னதாக அன்றைய எதிர்கட்சி தலைவர் திருச்சியில மாநாடு அண்ணன் கே நேரு நடத்துகிறார். 1.5 கிலோமீட்டர் ரேம்ப் ஆகு. நீ இன்னைக்கு ரேம்ப் ஆக போற, நாங்க 2021 ரேம்ப் வாக்கு 1.5 கிலோமீட்டர் டி வடிவிலான ரேம்ப் வாக்கு பக்கத்துலதான் தொண்டர் நின்னா ஒருத்தர் உங்களை காலை கூட தொடல. ஏன்? ராணுவ கட்டுப்பாடு. முதல்ல தொண்டனை அரசியல் படுத்தணும். நீ விஜயை கூப்பிட்டு எங்க கிளை செயலாளர் ஒரு ஆள்கிட்ட பேசினா கூட பேச முடியாது. திமுக பேசி ஜெயிச்ச வரலாறே கிடையாது, அது எல்லாருக்குமே தெரியும். திமுகவுல இருக்கிற ஒரு கிளை செயலாளருக்கு இருக்கிற அரசியல் அறிவு கூட விஜய்க்கு புஷியா வந்து கிடையாது. புஷியா வந்து எங்க ஊர் கவுன்சிலர் வேட்பாளர் 4000 ஓட்டு, அது எம்எல்ஏவா? பாண்டிச்சேரியில 4000 ஓட்டு வாங்கினா எம்எல்ஏ, தமிழ்நாட்டுல 4000 ஓட்டு வாங்கினா 4000 ஓட்டு வாங்கினா தமிழ்நாட்டுல கவுன்சிலர்ப்பா.
மக்கள் பிரதிநிதி தானே.
அது வேறப்பா, இது வேறப்பா, உனக்கு கணக்கு புரியலப்பா. 3.5 லட்சம் வாக்காளர் கொண்ட தொகுதி ஒரு தொகுதி, 3.5 லட்சம் வேட்ப வாக்காளர்னா 100 பஞ்சாயத்து, 100 பஞ்சாயத்துல இறங்கி வேலை செய்யணும் எப்படி கட்டமைப்பு இருக்கணும், என்ன இருக்கணும்னு தெரியணும். திமுகவோட கட்டமைப்பு தெரியுமா? திமுக அண்ணா திமுகவோட கட்டமைப்பு தெரியுமா? அண்ணா திமுக போகிற போக்குல விமர்சனம் பண்ணார். இன்னைக்கு அதான் சொல்றேன், தமிழ்நாட்டை
ஏன் அதிமுக நீங்க சப்போர்ட்டா பேசுறீங்க?
ஏன் நானும் சொல்றேன், தமிழ்நாட்டுல திராவிட கட்சி தான் இருக்கும். ஒண்ணு நாங்க இல்ல அவங்க, அது அவங்க செஞ்ச குறைபாட்டு.
அவரே திராவிட கட்சி தானே, எல்லா கொள்கைகளையும் அவரும் சேர்த்து தானே சொல்லிட்டு இருக்காரு.
யார் திராவிட கட்சி? யார் திராவிட?
உங்களுக்கு இருக்கிற அத்தனை கொள்கைகளையும் அப்படியே சொல்றாரு அவரு. எந்த இடத்துல மாறுபடுறாரு?
இல்ல அதுதாங்க அந்த கொள்கை தான் என்னன்னு எனக்கும் புரியல. ஏன்னா எல்லாருமே எனக்கு வந்திருக்க அத்தனை பேர்த்தையும் கேட்கறாங்க, தம்பி அந்த கொள்கையை மட்டும் என்னன்னு சொல்லிட்டு அந்த கொள்கை தலைவர்னு வச்சிருக்காங்க, அந்த கொள்கை தலைவர்கள் யாருன்னு சொல்லுன்னா அவனுக்கு அதான் தெரியல. டிவிகே எங்க அண்ணன் சீமான் சொன்ன மாதிரிதான் அவனுக்கு அது தவிர வேற எதுவும் தெரியல. நாங்க 31ல எங்க அண்ணன் பிரதமராக்க முடிவு பண்ணிட்டோம். எங்க நாங்க ஆல்ரெடி கட்சி
இல்ல இவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க, ஆனா ஏன் அத்தனை அமைச்சர்கள் பேசுறாங்க, கூட்டணி கட்சி தலைவர்களை பேச வைக்கிறீங்க?
ஏன் ஒரு கொச்சையான ஒரு பேச்சுக்களை பொது மேடையில, அது ஒரு மாபெரும் இயக்கத்தின் தலைவர், இத்தனை ஆண்டுகள் அரசியல் வாழ்க்கையில வரலாறு கொண்டவர், அப்படி இன்றைய தமிழக முதல்வர், நீங்க அங்கிள்னா நான் சொல்லுவா விஜய் ஒரு பூமர் அங்கிள், உனக்கு 52 வயசுக்கு மேலாச்சு, என் வயசு 31, நான் உன்னை அங்கிள் தான் கூப்பிடணும், என் தாத்தான்னு கூப்பிடுவா? என்ன ஒரு அரசியல். நான் எல்லாருமே திமுக உள்ளவர்கள் மட்டும் கண்டிக்கல, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர் வரைக்கும் கண்டிச்சிருக்க.
நீங்க தான் பேச வச்சிருக்கீங்கன்றாங்க.
ஐயோ இததான் சொல்லுவீங்க. அப்ப எல்லா பாமர மக்களே சொல்றாங்க, விஜய் இதை தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப ஒரு பேசுகிற வார்த்தைகள் பயன்படுத்துகிறது எல்லாம் தேர்தல் களம் மட்டும் இல்ல, நீங்க அரசியல்ல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்து. விஜயகாந்த் நடந்த விதமெல்லாம் நீங்க பாத்துக்கலாம், விஜயகாந்துக்கு கூடாத கூட்டம் இல்ல. அதனால விஜயகாந்த் எல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்த மனுஷனுங்க, அவனுக்கு என்ன நிலைமை நடந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால நீங்க விஜயகாந்தை கோட் பண்றது, எம்ஜிஆரை கோட் பண்றது, இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும்னா மடத்தனமான ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறீங்க, மடத்தனமான ஒரு கூட்டத்தை வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள். அரசியல் படுத்தி அவனை கொண்டு போகணும், எதை நோக்கி நாம போகணும்னு அப்படின்னு தெரியல. இன்னைக்கு திமுக இருக்கிற ஒரு தொண்டனை கூப்பிட்டு நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டை நோக்கி என்னென்ன விஷயங்களை ஒன்றிய பாஜக சொன்னா அத்தனை அடுக்கும். டீலிமிட்டேஷன்ல இருந்து இன்னைக்கு NEP கொண்டு வந்து, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி கொண்டு வந்து, இன்னைக்கு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய 2000 கோடி வழங்காது, 100 நாள் வேலை திட்ட பணத்துல 4000 கோடியில 2000 கோடியை மட்டும் வழங்கியது, தேசிய பேரிடர் நிதியில கிட்டத்தட்ட 12,000 கோடியை வழங்காம இன்னும் நிலுவையில வைத்திருப்பது, ஏன்னா எல்லாற்ற விஷயங்களை நான் ஒரு செய்தி தொடர்பாளர் பேசுறேன்னு இல்ல, நீங்க சாதாரண எங்க கிளை செயலாளரே ஒரு கவுன்சிலர் கூட்டு போயிட்டாலே எல்லாத்தையும் பேசுவாங்க. ஆனா விஜய் கட்சியில அப்ப அரசியல் படுத்தல, முதல்ல அவனை அரசியல் படுத்து, உன்னை கட்சி ஆரம்பிக்கலன்னு சொல்லல, நீ தேர்தலுக்கு வா, எல்லாத்தையும் நாங்க வரவேற்கிறோம், யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். யாருங்கிற யாரும் கேளுங்கிற மண் இந்த மண், பகுத்தறிவு தந்தை பகலவன் தந்தை பெரியாரின் மண். அப்படிப்பட்ட மண்ணில் நீங்க வாங்க, யார் வேணாலும் நாங்க பார்க்கல. எம்ஜிஆர் சொன்னார் திமுகவை புதைத்து விடுவோம், ஜெயலலிதா சொன்னாங்க திமுகவை புதைத்து விடுவோம், முடிந்து விட்டுனாங்க. இன்னும் பல தலைவர்கள் எல்லாம் திமுகவை புதைத்து விடுவோம்ன்றாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் புதைந்து போனார்கள்னு எல்லாருக்கும் தெரியும் வரலாறு. அதனால இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. நான் ஏன் சொல்றேன்னா, இது இன்னைக்கு டாக் ஒரு பாயிண்டா போகுது. அதாவது பெரிய இடத்துல இருக்கிறவர்களை விமர்சனம் பண்ணால் தன் மீது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக அதை கூட அதை பேசியிருக்கலாம். எப்போதுமே தமிழ்நாட்டுல ஒரு கட்சி உருவாகுனா மாநிலத்தை ஆட்சியில இருக்கிற கட்சியை தான் விமர்சிப்பாங்க. அந்த அடிப்படையில் தான் விஜயும் பேசியிருக்கிறார். 2026க்கு பிறகு அவருக்கு உண்மை புரியும். ஏன்னா சிரஞ்சீவிக்கு கூடாத கூட்டம் இல்லைங்க, 10 லட்சம் பேர் திருப்பதியில சம்பிச்சது எல்லாம் சொல்லிட்டு அடுத்த என்டிஆர் முடிஞ்சிச்சுடா, என்டிஆருக்கு அப்புறம் ஆந்திராவை ஆளப்போகுது எங்கள் அண்ணன் சிரஞ்சீவின்னா சுயராஜ் கட்சி. என்ன ஆச்சு? 10 வருஷத்துக்கு பிறகு சிரஞ்சீவி கொடுத்த பேட்டியை எடுத்து விஜய் நம்ம விஜய்க்கு போட்டு காட்டணும்னு நினைக்கிறேன், பூமரக்கல் விஜய்க்கு. ஏன்னா அவர் சொல்றாரு, நான் யதார்த்தமாக நினைத்து விட்டேன், களம் என்பது வேற, கிளை என்பது இருக்கு, அடிப்படை கட்டமைப்புகள் என்பது இருக்கு, இதையெல்லாம் வலிமையாக வைத்திருக்கிற இந்த இரண்டு கட்சிகளுக்கு முன்னாடி நாங்க போய் நின்று தாக்கு பிடிக்க முடியல அப்படிங்கிறார். அதேதான் பவன் கல்யாணுக்கு நடந்தது. பவன் கல்யாண் இப்ப வந்து துணை முதலமைச்சர் ஆகல, அதையும் சில தற்கொலைகளுக்கு நம்ம சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. 10 ஆண்டுகள் பவன் கல்யாண் இருந்த இடம் யாருக்கும் தெரியாது தெரியுமா?
இந்த கெஜ்ரிவால் ஒரே வருஷத்துல சிஎம் ஆகலையா? எல்லாத்துக்கும் உதாரணம் இருக்கும், இந்த பக்கமும் இருக்கும் அந்த பக்கமும் இருக்கும்.
இல்ல எல்லா ஏன்னா கெஜ்ரிவால் நேரடியா ஒண்ணும் வந்தலைங்க. அண்ணா ஹசாரேவோட அவர் செய்த போராட்டங்கள் ஏன்னா உடனே ஒரே போராட்டத்துல முளைச்சிடல.
ஐஆர்எஸ் ஆபீசரா இருந்தாரு, ஒரு போராட்டம் பண்ணாரு, உடனே வராரு.
அண்ணா ஹசாரேயோட அவர் பயணித்த காலங்கள் அதிகம், அந்த போராட்டங்கள் காலங்கள் அதிகம், அதெல்லாம் இருக்கு. அது ஒரு சின்ன டெரிட்டரி, பாண்டிச்சேரி மாதிரி ஒரு சின்ன டெரிட்டரி தம்பி. இது வந்து தமிழ்நாடுங்கிற ஒரு கடல், 234 தொகுதி. முதல்ல நான் சொல்றது என்னன்னா, விஜய் கட்சியில இருக்கிற நண்பர்களுக்கு 234 தொகுதியிலையும் வேட்புமனு தாக்கல் செய்ய தெரியுமான்னு கேளுங்க. நீங்க பார்க்கத்தானே போறீங்க, 234 தொகுதியில விஜய் நிக்கிட்டோம், எத்தனை வேட்புமனு ரிஜெக்ட் ஆகுதுன்னு மட்டும் நீங்க பாருங்களேன். தெரியாதுங்க. நான் உண்மையா சொல்றேன், கலை யதார்த்தம் என்பது வேற. ஒரு BLA 2, ஒரு பூத் கமிட்டியில இருக்கிற ஒரு பூத் லெவல் ஏஜென்ட்டோட வேலை என்னன்னு கூட தெரியாது விஜய் ரசிகனுக்கு. அவர் எப்படி நீ அரசியல் படுத்துவ? அதை தான் சொல்லிட்டு இருக்கோம். நீ அரசியல் படுத்து தேர்தல் களத்துக்கு வா, மக்களுக்கு நல்ல செய், வரவேற்கிறோம், யாரும் ஒண்ணு வரவேணான்னு சொல்லல. ஆனா ஒரு தற்கொலை கூட்டத்தை வளர்த்து வைத்துக் கொண்டு அரசியல் அறிவியல் கூட்டமாக அவர்களை பயன்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியலங்கிறோம். அவ்வளவுதானே தவிர விஜயை பார்த்து பயப்படுகிற இயக்கம் இந்த இயக்கம் இல்லை. அதுக்கு நீண்ட கால வரலாறு இருக்கிறது. அந்த நீண்ட கால வரலாறுல தமிழ்நாட்டின் கட்டமைப்புல அந்த இயக்கத்திற்கு ஒரு பெரும் பங்கு இருக்கிறது. அப்பேற்பட்ட இயக்கத்தை நேற்று மறையில் முளைத்த காளானாக இருந்து கொண்டு நான் தான் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியே சொல்லிட்டு போயிட்டாரு. நாங்க என்ன சொல்றது, 1.5 மாசம் குழந்தை தம்பி விஜய் அப்படின்னு போயிட்டாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமியே விஜய் 1.5 மாசம் குழந்தைன்னா மாபெரும் இயக்க தலைவர்களை கொண்ட திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி அணுகணும்? அதனால இப்பயும் சொல்றேன், இது குறித்தெல்லாம் பேச வேண்டாம் தான் எங்களுடைய நிலைப்பாடு. ஆனா இந்த தற்கொலைகள்ல சோசியல் மீடியால எழுதுறதை பார்த்துட்டு ஒரு திமுக காரனாக இதெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாது. திமுக காரர்கள்ல வந்து எப்படிப்பட்டவர்கள் வரலாறுல எல்லாருக்குமே தெரியும். அதனால அதெல்லாம் வந்து தம்பி தற்கொலைகளே கொஞ்சம் அமைதியாங்க. என்ன நீங்க வந்து போராட்ட களங்களுக்கே வரல. ஏன்னா அன்னைக்கு போராட்ட களத்துக்கு வரான், கைது மேல தெரிச்சு ஓடுறான் சந்து முந்துல. என் மேல எத்தனை வழக்கு இருக்கு தெரியுமா? சாலை மறியல் வழக்கு, போஸ்ட் ஆபீஸுக்கு எதிராக மத்திய அரசுக்கு எதிராக நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட வழக்கு, அத்தனை வழக்குகள் இருக்கு. நீங்க விஜய் கட்சிக்கான ஒரு 10 பேரை பிடிச்சி போட்டு ஒரு வழக்கு போட சொல்லுங்க, கல்யாண மண்டபத்துல போட்டு. அடுத்த ஒரு பேர் வர மாட்டான். பாதி பேர் ஸ்கூல் போயிட்டு இருக்கான், அது வேற. இப்ப ஸ்கூல் போறதுனால அவங்க கொஞ்சம் கூட்டம் இந்த மாநாட்டுல கூட கம்மி போன மாநாட்டோட. ஆமாங்க, அரசியல் ஒழுங்கினும். நீங்க பாத்தீங்கன்னா எத்தனை சேர் அடிச்சு உடைச்சிருக்கான்.
இல்ல அவங்க விஜய் கட்சிக்காரங்களா இருக்கட்டும், அங்க நம்ம தமிழர்கள் அவங்க, அவங்களுக்கும் சேர்த்து முதலமைச்சர் தான்.
ஏங்க ஆமா, அததான் நான் சொல்றேன்.
விஜய் நீங்க கேள்வி கேட்கிறேன்னு சொல்லி அவங்கள தரம் தாழ்ந்து பேசுறது எப்படி ஏத்துக்க முடியும்?
அதை சொல்றேன். அதுக்கெல்லாம் காரணம் நீ தானே. அவனை ஏன் அரசியல் படுத்தல? முதல் மாநாட்டுல 2 லட்சம் சேர் அடிச்சு உடைக்கிறான். இப்ப ஏன் நீ வந்து இந்த மாநாட்டுல எத்தனை லட்சம் சேர் உடைஞ்சது? 5 லட்சம் சேர் போட்டாங்கிறீங்க. சரி, உடஞ்சது 1 லட்சம் சேராவது உடஞ்சிருக்கல. அவன் வியாபாரி. அதுவும் திமுக மிரட்டலுங்க. திமுக மிரட்டுறதுனாலதாங்க சேர் கொடுக்கல.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
யோக்கியதை போன மாநாட்டுல தெரிஞ்சிருச்சு, அதனால கொடுக்கல. சரி, கேரளாவில இருந்து கொடுக்கல.
பிளாஸ்டிக் சேர் உடைஞ்சதை நாங்க பாத்துக்கிறோம், உங்க சேரை பத்திரமா புடிச்சிங்க, அதுக்குதான் எங்க ஆள் வர்றாரு அப்படின்னு.
எங்க சேரை எட்டி கூட பார்க்க முடியாது. அது ரைட்டா? ஒரு கட்டணம் அதெல்லாம் வந்து அத ஒரு பொருட்டுலே நாங்க எடுக்கல. It's nobody. அதனால எங்கள் அமைச்சர் துரைமுருகனே சொல்லிட்டார் பச்சா. அதனால அதுக்கெல்லாம் அவன் பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேர்தல் காலத்துல வந்து பாருங்க, அப்ப சொல்றேன் திமுக காரங்க எப்படிப்பட்டவன்னு அண்ணன் பேராசிரியர் மணி அவர்கள்ட்ட கேளுங்க. அவன் தேர்தல் நேரத்துல எப்படி வேலை செய்வான்னு அண்ணன் பேராசிரியர் மணியே பேசியிருக்கிறார். அதனால தேர்தல் காலத்துல திமுக ஒருத்தவனா இருக்க மாட்டான். ஒரு ஆளு 10 ரூபாய் எடுப்பான். அவரே சொல்லிருக்கார், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் நடுநிலையாளர். தேர்தல் களத்துல அந்த பொட்டியை பூட்டி ஏத்துற வரைக்கும் திமுக காரனோட உக்கரம் எவ்வளவு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால அவன் எத்தனை கால இயக்கம் கொண்ட அரசியல், எத்தனை தேர்தல்களை பார்த்த இயக்கம், எப்படி அணுகணும்ன்ற வரைக்கும் திமுகவுக்கு தெரியும். அதனால விஜயெல்லாம் அதோட ஒப்பிடக்கூட முடியாது. அதனாலதான் சொன்னேன், வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகரையும் விஜயையும் திரையுலகில் ஒப்பிட்டா எப்படி பெற்ற ஒரு ஒப்பீடா, அதே மாதிரிதான் இந்த ஒரு ஒப்பீடு. அவ்வளவுதான். படமே நடிக்காத திவாகர் இப்ப சொல்லியா சூர்யாவுக்கு நான் தான்டா அந்த சீனை வந்து கொடுத்தங்கிற மாதிரி அது தன்னை தானே நினைத்து கொண்டிருக்கிறார்ல. அவர் தன்னை பெரிய நடிகர்னு அவர் மேல தப்பு செய்யக்கூடாது, அவருக்கு ஒரு அது இயல்பா எடுத்துருக்கு. அதே மாதிரி விஜய், நான் அடுத்த எம்ஜிஆர், நான் அடுத்த அண்ணா, ஒரு ரெண்டு பேரும் ஒன்றுதான். மனதளவுல திவாகரும் பூமரங்கள் விஜயும் ஒரே நிலையில தான் இருக்காங்க. நான் தான் அடுத்து, நான் தான் அடுத்து. ரஜினியே ஏன் ஒதுங்கிக்கிட்டாருன்னு ரஜினிக்கு தெரியும்.
ரஜினி அப்பேற்பட்ட மனிதன். அவர் வந்து நான் வரேன்னு சொல்லிட்டு பின்னாடி ஒதுங்குறதுக்கான காரணம் எல்லாம் இருக்கு. சிரஞ்சீவி சொன்ன காரணங்கள் இருக்கு. அதனால அரசியல்ல வந்து அவ்வளவு சாமானிய மக்கள்கிட்ட நீங்க போய் சென்று விட முடியாது. நல்லது கெட்டதுல முதல்ல நிக்கணும். இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர்னா ஒரு கல்யாண நாள் எடுத்துட்டீங்கன்னா 40-50 பத்திரிக்கை வரும். காலையில கார் எடுத்தாங்கன்னா ஈவினிங் 3-4 மணிக்கு தான் வீட்டுக்கு காரே வரும். சாப்பிடாம கொள்ளாம அத்தனை வீட்டு கல்யாணத்துலயும் போய் நிக்கணும். அதே மாதிரி அந்த துக்க வீடாக இருந்தாலும் அங்க போய் 10 நிமிஷம் உட்கார்ந்துட்டு தான் வரணும். கட்சிக்காரன் கல்யாணத்தை நடத்தி நடத்தி இயக்கம் நடத்தியவர் கலைஞர். எத்தனை மாவட்ட செயலாளர், எத்தனை ஒன்றிய செயலாளர் கல்யாணத்தை தாலி எடுத்து கொடுத்து நடத்திருக்காரு தெரியுமா? இன்னைக்கு சொந்த கட்சிக்காரன் செத்து போயிட்டா அதுக்கு ஒரு அறிக்கை கூட இல்லை. நீங்க எல்லாம் கட்சிக்காரன் வீட்டுக்கு போய் நிகழ்ச்சியில கலந்துப்பீங்களா? எதுக்காக ஒரு கட்சியில இருக்கான்? தலைவர் என் வீட்டுக்கு வந்து விட்டார், தலைவர் என் வீட்டுல வந்து என் கல்யாணத்தை நடத்தி வச்சார். இன்னைக்கு திமுக ஒரு ஒரு வீட்லயும் போய் பாருங்க, போட்டோவோட இருக்கும், வச்சிருப்பான், வரலாறா வச்சிருப்பான். அவரெல்லாம் நீங்க ஒண்ணும் அசைக்க கூட முடியாது. இது அதுக்குதான் சொல்றேன், அந்த கூட்டம் வேற, இந்த கூட்டம் வேற. கொள்கை கூட்டத்துக்கும் கோட்பாடற்ற கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனால தேர்தல் களத்துலங்கிறது திமுக அண்ணா திமுகவுக்கு இடையிலான போட்டி தான் எப்பொழுதுமே இருக்கும். அதுவும் இந்த மண்ணில். அதுல சங்கிகள் இன்னைக்கு அண்ணா திமுகவை அடிமைப்படுத்தி இன்னைக்கு ஆட்சி நடத்துகிறார்கள். ஆட்சிக்காக வர்றதுக்கு முயற்சி செய்றாங்க. நேற்று அமித்ஷா கூட சொல்றாரு, இன்னும் எடப்பாடி பழனிசாமி ஏன் இப்படி உட்கார்ந்துருக்காருன்னு தெரியல, கூட்டணி ஆட்சியை தான் அமைப்போம் என்று நேற்று அமித்ஷா பேசும்போதும் கூட அதிமுக தரப்புல இருந்து வரல. ஏன்னா அவர்களுடைய குடும்பம் அங்க இருக்கு. அதனால அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக கபலீகரம் செய்யப்படும். எப்படி பல கட்சிகளை பாஜக அழித்தார்களோ அந்த வரிசையில் அதிமுக அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதுங்கிற ஒரு வருத்தம் எங்களுக்கு இருக்கிறது. அவ்வளவுதான், வேற ஒன்றுமே கிடையாது.
நன்றி.
நன்றி நன்றி.